ஆனாலும் எதுக்கியா கொண்டு வரீங்க? ஒரு தோல்வி அடைந்த திட்டத்தை ஏன் கொண்டு வரீங்க? எதுக்கு கொண்டு வரீங்க? உலகத்துல இந்த குப்பையை அகற்றுவதற்கு, குப்பை மேலாண்மைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் இருக்கிறது. New technology to segregate waste, to manage waste. Waste எவ்வளோ இருக்கு. இதையெல்லாம் சிந்தியுங்கள், மக்கள் சிந்திக்க வேண்டும். இதுல என்னன்னா 7,66,000 டன் ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு 7,66,000 டன்னு இதுல எரிப்பாங்களா? அதுல அதிகமா பிளாஸ்டிக். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதை எப்படி மேனேஜ் பண்ணலாம், மேலாண்மை பண்ணலாம்னு எவ்வளோ இருக்கு. அதனால மீண்டும் நான் சொல்றேன், இந்த திட்டம் வரக்கூடாது. மக்களை நேரடியாக கொலை செய்கின்ற இந்த திட்டத்தை, குப்பை எரி உலை திட்டம், கார்பேஜ் இன்சினரேட்டர் திட்டம் இந்த மாத்தூர்லயோ வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயும் வரக்கூடாது. தமிழ்நாட்டில் எங்கேயும் வரக்கூடாது. அற வட விட மாட்டோம் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழக அரசே, உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்யுங்கள். முதலமைச்சர் இந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அறிவிக்க வேண்டும். இல்லையேன் இது போன்ற அத்துணை மக்களும் திரட்டி, கட்சி ஜாதி மதம் எதுவும் பார்க்காதீங்க. ஏன்னா உங்க உயிர், உங்க எதிர்காலம், உங்கள் உயிர், உங்களுடைய பிள்ளைகளுடைய உயிர் சம்பந்தமான பிரச்சனை இது. இதை நீங்கள் சிந்தித்து வாருங்கள், வாருங்கள், எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த திட்டத்தை நாம் எதிர்ப்போம், எதிர்ப்போம், எதிர்ப்போம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி.